ஈஸ்வரன் வந்து ஓர் இடத்தில் இருப்பவரா அல்லது எல்லா இடத்திலும் இருப்பவரா? எப்படி உங்க நம்பிக்கை? நம்ம கிட்ட கேட்கறாரு, என்ன பதில் இருக்கு?
எல்லா இடத்துலயும். எல்லா இடத்துலயும்.
எல்லா இடத்துலயும் இருக்கிறார். அவருக்கு ஏதாவது ஒரு பேர் சூட்ட முடியுமா? அப்ப பேர்ல அவர் இல்லை. அவருக்கு ஒரு ரூபம் காட்ட முடியுமா? இவர் தான் கடவுள்னு காட்ட முடியுமா? அவருக்கு பல ரூபம் இருக்கு, எல்லாமே இருக்கு, பேரும் இருக்கு, பேர் எல்லாமே இருக்கு. ரெண்டாவது எல்லா இடத்துலையும் இருக்கிறாருன்னு நம்ம சொல்றோம். அப்படி இருக்கிற ஒரு பொருள் நமக்குள்ள இருக்கா இல்லையா? இருக்குதானே?
எல்லா உயிர்லையும் இருக்கு. உலக உயிர் எல்லா உயிர்லையுமே கலந்துருக்குன்னு சொல்லிட்டு.
சரி, நமக்குள்ள இருக்குல்ல, அப்ப நம்ம தேடுறோம்ல, அவரை அடையணும்னு நினைக்கிறோம்ல, எங்க போறோம்?
ஆமா. ஆமா. புருவங்கள்
நமக்குள்ள.
நமக்குள்ள தானே போறோம். அப்ப இவ்வளவு நாள் நம்ம எங்க தேடிட்டு இருந்தோம்? நமக்கு தெரியலதான். எங்க தேடிட்டு இருந்தோம்? கோவில் குளம் அங்க இங்க சுத்தி தேடிட்டு இருந்தோம். ஆனா இப்ப தெரியுது எங்க இருக்காருன்னு. ஆனா அதுக்குள்ள போறோமா?
போறதுக்கான பயிற்சி நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
பண்ணிட்டு இருக்கோம். ஆனா ஏன் லேட் ஆகுது தெரியுமா? நம்ம மேல நமக்கே அவ நம்பிக்கை. நம்மளா இறைவன், புரியுதா? நம்மளா வந்து ஈஸ்வரன் நமக்குள்ளேயா இருக்கிறாரு. இந்த டவுட் இல்லையே. நம்ம என்ன பண்றோம்? ஒழுங்கா செய்யறோமா இல்லையா, பார்ப்போமா பார்க்க மாட்டோமா, அடையோமா அடைய மாட்டோமா, இப்படி ஒரு டவுட்லயே நம்ம
எவ்வளோ நாளாகும், எவ்வளோ நாளாகும், எவ்வளோ வருஷம்.
எவ்வளவு நாள் ஆகும், இந்த கணக்கு எல்லாமே நமக்குள்ள இருக்கு. அதனால என்னன்னா அவருடைய நிலைமைக்கு நம்ம போறதுக்கு முடியல, தள்ளி வந்துட்டோம். அதுக்கு அப்பா என்ன சொல்றாரு, தீர்க்கமா அவர் சொல்வதை நம்ம ஏன் கேட்கணும் அப்படின்னா, மகான்கள் என்னைக்குமே ஒரு வாக்கியம் சொன்னாங்கன்னா அதுல பல அர்த்தம் இருக்கும், பல உண்மைகள் இருக்கும். அதை அப்படியே கண்மூடித்தனமா நம்ம நம்பி செஞ்சிட்டாலே நமக்கு பலன் வந்துடும். அதை தான் நம்ம செய்ய தவறும், அதுதான் நமக்கு டிலே. அப்ப என்ன சொல்றாருன்னா, நம் உள்ளில் ஈஸ்வரன் இருக்கையில் நாம் ஈஸ்வரன் அல்லவென்றும், ஈஸ்வரன் பிரம்மாவாகவும் விஷ்ணுவாகவும் மகேஸ்வரனாகவும் அல்லது கோவில்களில் பிரதிஷ்டை செய்துள்ள பிம்பங்களில் இருக்கிறதாகவும் என்று மற்றுமாக சங்கற்பித்து நம்பும்போது நாம் யார்? ஈஸ்வர மதஸ்தரோ அல்லது நிரீஸ்வர மதஸ்தரோ? நமக்குள்ள ஈஸ்வரன் இருக்கும்போது அதை விட்டுட்டு பிரம்மா தான் விஷ்ணு தான் கோவில்ல சிலையில தான் இருக்காங்கன்னு நம்ம நம்பி ஓடும்போது நம்ம எப்படி வந்து ஈஸ்வரன் அம்சமா ஆவோம்? அப்ப நம்பிக்கை இல்லாம தானே ஓடுறோம். அப்ப நம்ம வந்து ஈஸ்வர மதஸ்தரா அல்லது நிரீஸ்வர மதஸ்தரா அப்படின்னு கேட்கிறாரு. ஈஸ்வர மதஸ்தர்னா என்ன?